மனிதர்கள் இன்றைக்கு எதற்காக அதிகமாக கோபப்படுகிறார் என்று சொன்னால், ஆண்டவர் அந்த மனிதனை ரட்சித்து காப்பாற்றியிருப்பார். ஆனால் அவர் மூலமாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார். ஆனால் அந்த மனிதனோ வேறு ஒரு காரியத்தை செய்திருப்பார். அப்போது ஆண்டவர் என்ன செய்தார்னா, அந்த மனிதனை புறம்பே தள்ளிவிட்டு வேறு ஒரு மனிதனை ராஜாவாக, லேவியராக என்ன செய்வார்னு ஏற்படுத்துவார். இப்படி ஏற்படுத்தும் போது இந்த மனிதன் மேலே இந்த மனிதனுக்கு என்ன செய்யணும், கோபம் அதிகமாக ஏற்பட்டு இந்த மனிதனை ஒழித்து கட்டிவிட வேண்டும், இவன் இருக்கக்கூடாது என்று சொல்லி அநேக முயற்சிகள் எடுப்பார். ஆனால் கர்த்தர் சொல்வார், இல்லப்பா, நீ தான் என்னுடைய சித்தத்தை செய்ய ஏற்பட்டவன், நான் உன்னை என்ன செய்வேன், நான் காப்பாற்றுவேன், உன் கூட இருந்து உன்னை என்ன செய்வேன், செய்ய வேண்டிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு என்ன செய்கிறோம்னா, ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியங்களை ஆண்டவர் நமக்கு என்ன செய்தார்னா உணர்த்தி கொண்டிருக்கும் போது, அந்த உணர்த்தலை நிமித்தமாக நாம் ஆண்டவருக்கு நம்முடைய இருதயத்தை, நம்முடைய எந்த எண்ணத்தை, சிந்தனையை நாம் ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார், வழிநடத்தலை நம்மால் பார்க்க முடியும். ஆமென். அந்த கோபத்தின் ஆவி எடுத்து போட ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம், ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மையும் நடத்துவாராக.